வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சார்பில் பாரத தேசமெங்கும் இந்த மார்கழி மகோத்சவம்னு இந்த திருப்பாவையை யார் யாரெல்லாம் அனுசந்தானம் பண்ணுறதுக்கு வராளோ, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்து இந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானம் இந்த திருப்பாவை மகோத்சவத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கா. அவளுக்கும் இந்த திருப்பாவை பிரவச்சனத்தை இதுக்கு உண்டான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்த எல்லாருக்கும் மனமார்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்து கொண்டு இன்றைய பாசுரம் கறவைகள் பின்சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய் குலத்து முந்தன்னை பிறவி விருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றுமில்லாத கோவிந்தா முந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் முந்தன்னை சிறுவேள் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் அறிவொன்றுமில்லாத ஆய் குலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஏற்கனவே நாம் பார்த்தோம், அவளுக்கெல்லாம் வலக்கை இடக்கை தெரியாது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு பின் முதல் வாக்கியத்தில் கறவைகள் பின் சென்று அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அதுக்கும் நாம் அர்த்தத்தை பார்த்தோம். என்னென்னா வள்ளல் பெரும் பசுக்கள் அவாதான் இங்கே கறவைகள். என்னன்னா ஆச்சாரியன் அவளெல்லாம் தான் இங்கே கறவைகள். அந்த சரணாகதி பண்ணின்னு இருக்கிறவன் யார் பின்னாடி போகணுன்றதை தான் இங்கே காமிக்கிறது. சரணாகதி பண்ணிண்டவன் மட்டும்தான் இப்படி பண்ணணுமான்னா இல்லை, யார் யாருக்கெல்லாம் அந்த பக்தி யோகம் கிடைக்கிறதோ அவளெல்லாம் இந்த பாகவதாள் பின்னாடியும் ஆச்சாரியர்கள் பின்னாடியும் அனுயாத்திரன்னே போகலாம். ஒன்றும் அவாகிட்ட விஷயத்தை கிரகிச்சுண்டு முன்னாடி முட்டி அடிச்சுன்னு போய் நிற்கணும்னு அவசியமே இல்லையா. செய்கிறவாளை பார்த்தாலே நமக்கும் அந்த ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதனால் வள்ளல் பெரும்பசுக்களான அந்த ஆச்சாரியர்களும் பாகவதாலும் தான் இங்கே கறவைகள் பின் சென்று அப்படின்றா. அவா பின்னாடி தான் நாங்களெல்லாம் போயின்னு இருக்கோம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். இந்த காணம்னு சொல்லச்சே இங்கே இந்த பிரகிருதியை தான் அவளெல்லாம் இங்கே சொல்கிறா. அதுவும் இல்லாத உண்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லச்சே அங்கே நம்மாழ்வாருடைய விற்த்தாந்தத்தில் சிறியதின் வயிற்றில் பெரியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும்னாலாம், அத்தை தின்னு அங்கேயே கிடக்கும்னு அவர் சாதிச்சாராம். அந்த மாதிரி உண்போம். யாரு இந்த அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து ஜீவாத்மாக்களாலாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து நாங்களெல்லாம் அறிவே எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு வழக்கை அடக்கை எதுவும் தெரியாது, வராக சரம ஸ்லோகமும் தெரியாது, ராம சரம ஸ்லோகமும் தெரியாது, கிருஷ்ணனுடைய தேர்தட்டு வார்த்தையும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள்லாம் யார்? அறிவொன்றும் இல்லாதவர்கள், தாமசகுணமும் ரஜோகுணமும் நிறந்து இருக்கக்கூடியவர்களான நாங்களெல்லாம் இந்த ஆச்சாரியர்கள் பக்த பாகவதாள் பின்னாடி போனோம். அவாள்லாம் என்ன பண்ணான்றத இங்கே சொல்கிறா. குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அவாள்லாம் இந்த குறையொன்றும் இல்லாதவன் அவ முதல்லையே சொல்கிறா, ஏஷ நாராயண ஸ்ரீமான் ஸ்ரீரார்ணம நிகேதனான் ஆகபரியங்க முஸ்ரிச்சிய தியாகதோ முதுராம்புரி, நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொல்லிட்டு சொன்னான். என்ன அடுத்தது வரைச்சே பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடின்னு சொல்லிட்டு சொன்னான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு இப்படி அவாளெல்லாம் குறையொன்றும் இல்லாதவனான அந்த உத்தமனை அவாள்லாம் ஸ்மரிச்சுன்னு இருக்காளாம். யார்? அந்த கறவைகள் என்று சொல்லக்கூடியதான வள்ளல் பெரும்பசுக்களான ஆச்சாரியர்களும் பாகவதோத்தமர்களும். என்ன அவாள்லாம் இருக்கிறதுனால்தான் எம்பெருமானுக்கே குறைவில்லை என்று சொல்கிறா. உற்சவம் நடக்கிறது, 4 பேர் வந்தாதான் உற்சவம், இல்லைன்னா அர்ச்சகர் மட்டும் திருமஞ்சனத்தை பண்ணி நிறைய திருவாபரணத்தை சாத்தி புஷ்பத்தெல்லாம் சாத்தினா அவன் என்ன ஆராத்தியன், இவர் ஆராதனம் பண்ணவர், இவா 2 பேரும் தான் ரூம்குள்ளே தம்பதிகள் 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டியதுதான். அதனால் எம்பெருமானுக்கு அவாள்தான் கோ என்று சொல்லக்கூடியதான அந்த சித்தர்களும் ஞானிகளும் என்ன அவங்க சொல்கிறா இல்லையா, செம்பொல் கூரை வெண்பல் தவத்தவர், இவாளெல்லாம் இருக்கிறதுனால்தான் எம்பெருமானுக்கு இங்கே உசத்தியாக இருக்கிறது. ஏன்னா அவனுடைய நித்திய விபூதி ஒரு பக்கம் இருக்கட்டும், லீலா விபூதி எல்லாம் யார் சொல்கிறது? அவா தான் சொல்ல முடியும், அவா சொல்லி தான் நாமெல்லாம் கேட்க முடியும். கோ என்று சொன்னால் இங்கே 2 விதமாக சொல்கிறா, அவாளையும் சொல்கிறா, பசுக்களையும் சொல்கிறா. இங்கே பசுக்களை சொல்லச்சே இந்த அறிவொன்றுமில்லாத ஆய்குளமெல்லாம் என்ன சொன்னால், சிறுபேர் அழைத்தனவும், நாங்கள்லாம் இந்த பசு கூட்டத்தின் பின்னாடி போவோம், அது எங்கே நிழலில் தங்குறதோ அந்த நிழலில் நாங்களும் தங்குவோம். அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்து அங்கே அசை போடும். ஆனால் அது அசை போடுற காலத்தில் நாங்கள் உக்காந்து சாப்பிடுவோம். இதுதான் எங்களுக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது. சரி, சிறுபேர் அப்படின்னா என்ன? சிறுபேர்னா இந்த பசுக்களெல்லாம் போச்சா. இந்த கிராமத்தில் எல்லாரும் பார்த்துருக்கலாம். இந்த செவலை எந்து, அந்த கருப்பி எந்து, அந்த வெளிப்பி எந்து அப்படின்னு சொல்லிச்சு. கிருஷ்ணனையும் சொன்னாலாம், கிருஷ்ணா அந்த வெளிப்பி பார், அது எந்து, அதை எடுத்து எங்கிட்ட கொடு அப்படின்னாலாம். இன்னொருத்தன் சொன்னா, அரே கிருஷ்ணா அது பார், அந்த கண்ணுக்குட்டி அவுத்துன்னு ஓடுறது பார், அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி இழுத்துன்னு வந்து கட்டு அப்படின்னாலாம். அந்த மாதிரி கிருஷ்ணனை நாங்கள்லாம் ஏவல் செஞ்சோமா. அதுதான் எம்பெருமானுக்கும் வசதியாக இருந்துதான். அதுக்கோசரம்தான் அவன் வந்து ராமா, அதாவது அர்ச்சாவதாரமாக, அவன் எத்தனையோ அவதாரம் எடுத்தால் கூட அர்ச்சாவதாரத்தில் எழுந்தருளி நமக்கெல்லாம் பாரும். நேத்தி கருட வாகனத்தில் கட்டுண்ட பண்ணிய பெருமாயன் அர்ச்சகர சுவாமியை எழுந்து கருட வாகனத்தை இழுத்தி கட்டி, ஏன்னா விக்கிரகம் கீழே விழுந்துடக்கூடாது, அதனால் நல்லா இழுத்து கட்டி அவனை எவ்வளோ சிரமப்படுத்தலாமோ அவ்வளோ சிரமப்படுத்தினா அவனுக்கு அது போக்கியமாக இருக்குதான். வேறு எல்லாம் சேர்ந்து நாம் எல்லாத்தையும் இந்த அழகிலா விளையாட்டுடையான் நமக்கு பேருன்னா இதுங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை இந்த கருட வாகனத்தில் ஏறி உட்கார வச்சுட்டு இந்த பொய்க்கால் பொய்க்கையெல்லாம் நமக்கு கட்டி நம்மளை ஒரு ஆசாமியாக நம்மளை எல்லார்கிட்டையும் நாமளே ஒரு இவன் மாயை, நம்மளுக்கு ஒரு மாயையெல்லாம் இவன் தோற்றுவிக்கிறார்கள் பாருன்னு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா என்ன. அதனால் நாங்களெல்லாம் அறிவில்லாதவர்கள், இந்த நாங்கள்லாம் அறியாத பிள்ளைகளோ குழந்தைகள், நாங்கள்லாம் ஜீவாத்மாக்கள். உடனே இஷ்டத்துக்கு கோண சொன்னால் கோவிந்தா, நேர சொன்னால் நாராயணான்னு சொல்லிட்டு எம்பெருமானுக்கு அந்த ஸ்தோத்திர பிரியன்னு நேத்தி பார்த்தோம். அதுக்கு முன்னாடியில் அவனுடைய கைங்கரியத்துக்கு உண்டான சாதனங்கள்லாம் கொடுக்கணும்னு பார்த்தோம். என்ன சாதனங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஜீவாத்மா இங்கேருந்து முக்தி அடைஞ்சு அங்கே போன உடனே விரஜாநதியில் ஸ்நானம் பண்ணி எழுந்த உடனே அங்கே எல்லாரும் நித்திய சூரிகள் என்று கூட சொல்லக்கூடியவா அத்தனை பேரும் அங்கே நிற்கிறாளாம். என்னடா அப்படின்னா, ஒருத்தர் வஸ்திரம் கொடுக்குறாளாம், ஒருத்தர் வந்து சந்தனம் கொடுக்குறாளாம், ஒருத்தர் மாலை கொடுக்குறாளாம், ஒருத்தர் திருவாழி திருச்சங்க கொடுக்குறாளாம், ஒருத்தர் கிரீட்டம். எம்பெருமானுக்கு என்ன கிரீட கேயூர ஹார வனமாலை பீதாம்பர எல்லாத்தையும் அவன் தரிச்சுன்னு இருக்கிற மாதிரி இந்த ஜீவனுக்கும் அது மொத்தத்தையும் கொடுக்குறாளாம். சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே சொல்லி ஒருத்தர் சாமரம் பிடிக்கிறா, ஒருத்தர் சத்திரம் பிடிக்கிறா, இந்த மாதிரி சொல்லி அந்த ஜீவாத்மா அந்த விரஜா நதியிலேருந்து எம்பெருமானுடைய மணிமண்டபம் என்ன அத்தாணியுள்
திருமாமணி மண்டபம்.
திருமாமணி மண்டபத்தை கொண்டு போய் அவளை அதுவரையிலும் கொண்டு போய் அவள் விடுறாளாம். அதுதான் இங்கே சொல்கிறா.
அந்த மாலே திருமாலே இதெல்லாம் இந்த ஜீவாத்மாவுக்கு நீ தான் அங்கே கொடுக்குற. ஏன்னா இங்கே கொடுக்கல, இங்கே கொடுக்கறது வேற, அவனுக்கு கைங்கரியத்தை கொடுக்குறான் பறை. அங்கே கொடுக்கச்சே அவன் தன்னுடைய இது மொத்தத்தையும் அந்த ஜீவனுக்கு கொடுத்து அங்கே அவன் ஆட்சிக்கிறான். அதனால் சொல்கிறா, நேத்தி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அந்த பாத்திரத்துலேயும் யார் யாரெல்லாம் இந்த ஆயர் குலத்திற்கு விரோதியோ அவா மொத்த பேரும் எனக்கும் விரோதி. பாகவதாளுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் விரோதியோ அவா எனக்கும் விரோதி. யார் யாரெல்லாம் ரிஷிகள் முனிவர்களுக்கெல்லாம் விரோதியோ அவா எனக்கும் விரோதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொன்னச்சே இங்கே வந்து சொல்கிறா, எங்களெல்லாம் நீ தான் காத்து சம்ரட்சிக்கிற அப்படின்னா. எங்கே இவன் சம்ரட்சித்தான்? உங்களோட தானே சாணி பொறுக்கினான், உங்களோட தானே பசுமாடை கட்டினான். இல்லை இல்லை, ஒரு தரம் பிரம்மா என்ன பண்ணார், எங்கள் மொத்த பேரையும் கட்டு போட்டுட்டார், ஆஷின் போயிட்டார். அவன் பார்த்தான், எங்கள் அம்மா அழுவா இல்லையா, அந்த கண்ணுக்குட்டி அம்மா வரலேன்னு அழுவும் இல்லையா, மாடு கண்ணுக்குட்டி வரலேன்னு கத்தும் இல்லையா. அதனால் இவன் என்ன பண்ணானா, தானே ஒரு கண்ணுக்குட்டியாக, ஒரு மாடாக, ஒரு என்ன மாதிரி ஒரு ஆயர் சிறுவனாக எல்லாம் இருந்து அவாவா கிரகத்தில் போய் அவள்லாம் என்ன காரியங்கள் பண்ணுவாளோ அதை மொத்தத்தையும் அவன் பண்ணானான். இந்த மாதிரி எங்களுக்கு துன்பம் நேரக்கூடாதுன்னு அவன் எல்லாமா இருந்து பண்ணான். என்னதான் இருந்தாலும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் தானே ஆனான் இல்லையா அப்படின்னு எங்களை காத்து ரட்சிச்சானான். அதுவும் இல்லாத எங்களுக்கு எல்லாமே கிருஷ்ணன் தான். அந்த அதனால் அவன் என்ன சொன்னான், இந்திர பூஜை வேண்டாம், கோவர்தன கிரியை பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். அவன் சொன்னதை வாக்கை சிறமேற்கொண்டு நாங்கள்லாம் என்ன பண்ணோம், அவன் சொன்னதை வச்சுட்டு இந்த கோவர்தன பூஜை பண்ணோம். அதனால் வருஷிச்சுது. அவன் என்ன பண்ணான், அந்த கோவர்தன மலையை தூக்கி எங்களெல்லாம் ரட்சித்தான். அந்த மாதிரி நாங்கள் தீர்த்தம் சாப்பிட்ற தடாகத்தில் காளியன் வந்து எங்களை மிரட்டினான். கிருஷ்ணன் அனாயாசமாக உள்ளுக்குள்ளே போய் அவன் தலை மேலே நடனமாடி என்ன எங்களெல்லாம் ரட்சித்தான். இப்படி அவன் ரட்சிக்கிறவனாக இருந்தும் நாங்கள்லாம் அவனை தெரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சுதான், அறியாத பிள்ளைகளும் அன்பினால் நாங்கள் அவன் கிருஷ்ணன்னு தெரிஞ்சு போயிடுத்து, சாட்சாத் பரமாத்மான்னு தெரிஞ்சு போச்சான். பா நாங்கள் இத்தனை நாளாக ஏதோ உன் பேரில் தப்பு தப்பாக சொல்லிட்டேன் இந்த திருப்பாவையை, இருந்தாலும் நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு கேட்குமா போல எல்லாரும் சொன்னாலும். அன்புன்னா இங்கே என்ன எடுக்கிறா அப்படின்னா, பகவத்கீதையில் கிருஷ்ணன் 3 விதமாக சொல்கிறார். பக்தி யோகம், ஞான கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்ன்ற கர்மா பண்ணு அப்படின்னா என்ன கர்மா பண்ணுறது? பாகவதாலோடையும் பெரிவாளோடையும் அணுக்கமாக இருந்து ஆக்ஞா கைங்கரியம் அனுக்ஞா கைங்கரியம்னு ரெண்டு கைங்கரியத்தை தட்டவே தட்டாத செய்யணுமா. அப்படி இருந்தால் தான் அந்த கர்மயோகம் சித்திக்குமா. இல்லைன்னா கர்மயோகம் போயிடும். எப்போ பார்த்தாலும் இவருக்கு வேறு வேலை இல்லை, எத்தையாவது இத்தை கொண்டு வா, அத்தை கொண்டு வா, அத்தை பண்ணு, இத்தை பண்ணு, இங்கே குப்பை அங்கே குப்பைன்னு சொல்லிட்டு இவருக்கு வேலை கிடையாதுன்னு சொன்னால் அந்த கர்மயோகம் போயிட்டு தான். நீ என்ன தான் பெருமாள் திருவடி வாரத்தில் கைங்கரியம் பண்ணால் கூட திருப்பி சொன்னால் அது அது கோவிந்தா போயிடுச்சு. அதனால் அந்த கர்மயோகமும் நாங்கள் பண்ணலை இல்லையா? ஏன்னா எம்பெருமாளை வேலை வாங்கினாலாம். சரி, ஞானமாவது எங்களுக்கு இருந்ததா அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே வேதம் தெரியாது, புராணங்கள் தெரியாது, இதிகாசங்கள் தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, வழக்கை தெரியாது, இடக்க தெரியாது. ஆனால் ஒன்றே நாங்கள் என்ன பண்ணோம், பக்தி இருந்தது. அதனால் நாங்கள் கிருஷ்ணனை வேலை வாங்கினோம், கர்மயோகம் பண்ணோம். அதனால் கிருஷ்ணன் பேர்லேயே ஞான யோகத்தை பண்ணோம். கிருஷ்ணன் தான் எங்களுக்கு எல்லான்னு அதையே அவன் பேரில் அன்பு செலுத்தி எல்லாமே கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, தயிரை பார்த்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவ தயிர் வித்துண்டவ போனாளாம். அவ தயிர் மோர் பால் அப்படின்னு சொல்லின்னு போக வேண்டியவ கிருஷ்ண வாங்கலையோ கிருஷ்ண வாங்கலையோ கிருஷ்ண வாங்கலையோன்னு சொல்லிகிட்டே போனாளாம். அந்த மாதிரி எங்களுக்கு அந்த அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை சிறுவே அழைத்தனவும் அந்த அன்புனால மிகுதியினால உன்னை நாங்கள் இந்த மாதிரிலாம் உன்னை வேலை வாங்கிட்டோம், எங்கள் பேரில் சிறுவே அழைத்தனவும் சீறி அருளக்கூடாதான். அதனால் நீ எங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும், எங்களுக்கு வந்து சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதே தவிர துஷ்ட நிகிரகம்ன்ற காரியத்தை எங்ககிட்ட காமிக்கக்கூடாதுன்னு முன்னே சொன்னால் செங்கஞ்சிரிச்சிரிதே அப்படின்னு சொல்லலாம். கிங்கினி வாய் பெய்த அதுவும் இல்லை செங்கந்திருமுகத்து அந்த மாதிரி எங்களுக்கு நீ வந்து நாங்களும் அந்த என்ன மார்கழி நீராட நிதானமாக உதைத்த சரமழை போல் அந்த மாதிரி எங்கள் பேரில் நீ வந்து அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவாள்லாம் அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய். இறைவான்னா சாட்சாத் எம்பெருமான் தான். 1000 பேர் இருந்தால் கூட ஸ்ரீமன் நாராயணன் தான். அது நம்ம சம்பிரதாயத்தை விட்டாலும் அந்நியதா சம்பிரதாயத்தில் எடுத்துட்டா ஆதியில் இருக்கக்கூடியதா பகவத் சங்க பாதாள் சங்கர பகவத் பாதாளே நாராயண ஸ்மிருதி இல்லாத அவரே பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே, பா எல்லாரும் கோவிந்தனை பஜியுங்கோள், வேறு எதுவும் நமக்கு கதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். மத்வா சம்பிரதாயத்தில் அவளுக்கு கிருஷ்ணன்தான் பிரதானமான தெய்வம். இதுவும் இல்லாத எத்தனை இது இருந்தாலும் ஆழ்வார் சொன்ன மாதிரி இங்கே ஒருத்தன் நின்றுருக்கான் திருக்குறுங்குடியில், இவனை சேவிக்கிறதை காட்டிலும் மற்ற தெய்வம் நாடுதிரே அப்படின்ற மாதிரி கிருஷ்ணன்தான், மொத்தமே கிருஷ்ணன்தான். அதனால் நாமளும் எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்வதாகவும் கேட்டும் அவனுடைய அனுகிரகம் பெற வேண்டும் என்று சொல்லி வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேன கருள் செய்நீயே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.